பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
Can you please shut up?
உறுதிப்படுத்தி கதைங்க.
Can you please shut up?
Doctor, நீங்கள் அளந்து கதைங்க. நாங்க ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி. நான் சொல்றேன் கேளுங்க. நீங்கள் நாற்பது பேருக்கிட்ட டிரான்ஸ்பர் பண்ண எந்த கட்சி உங்களுக்கு இந்த கிடைக்கல நாமினேஷன்.
நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்துலையும் சரியா வராது.
அடுத்த ஒரு வேணும். உங்களுக்கு இந்த கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல ஐயா. நாமினேஷன் கிடைக்கவே இல்லை இல்ல. நீங்கள் என்ன பற்றியே இவ்வளவு விஷயம் எழுதி கொண்டு போறீங்க. ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசோமாக்கு வைஃப் இல்லையா ராசா? ஆ? வெளியே அனுப்புங்க தயவு செய்து. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து. இன்னொரு காப்பி வேண்ட வேற யாருக்கு அவதாரி முனி என்ற பேர்லயே பர்மிட் கொடுக்கலாம்.
கௌதாரி கௌதாரி கூட தடை
හැමදාම හාරන තැනක් කියලා. එතකොට පොලිස් නිලධාරීත් එක්ක අපි හමුදාවේ නිලධාරී එකතු වෙලා මම හිතන්නේ රෑ වෙලාවට අඩුම ගාන රෑටවත් පොයින්ට් එකක් දාලා එතනම මේගොල්ලෝ තමයි දැන් මේ හොනරබල් එම් පී මෙතන මෙන්ෂන් කරා. එතනම ජී එස් කිව්වා එතනම වලි හාරන්නම කියලා පාර දාලා තියෙනවලු ඒක ලේසි විදිහින් අරන් යන්න පුළුවන් විදිහට. අනිත් එක
පමණක් මේ වෙනකොට වැලි කියුබ් ලොරි අනූවක් අල්ලලා තියෙනවා. ඒකල මිලියන ගණන් දඩ ගහලා තියෙනවා. ඒ එක වැලි කියුබ් එකට දහ දොළොස් පාර දඩ ගහලා තියෙනවා. හැබැයි ඒගොල්ලෝ ආපහු පර්මිට් එක අරන් යනවා.
දැන් ඒ පර්මිට් ගැන තමයි මේ
එතකොට.
ரெண்டாவது இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து
ஓ அது சார், அதுல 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 நீங்க சொல்றது சரி சார்.
ஓ ஏனென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கு திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டு
சரியா?
பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
Can you please shut up?
உறுதிப்படுத்தி கதைங்க.
Can you please shut up? எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு
ஒரு ஒரு தருங்க ஒரு தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. இல்ல
நீங்க விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்ஸ் இருக்கு.
நீங்க நீங்கள் நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம். டாக்டர், நீங்கள் அளந்து கதைங்க. நாங்க ஆக்டின் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது பிள்ளையா நடவடிக்கை எடுக்கலாம்.
நான் சொல்றேன் கேளுங்க. நீங்கள் நாற்பது பேருக்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ண கௌரவ அமைச்சர் நாற்பது எந்த கட்சி உங்களுக்கு இந்த கிடைக்கல நாமினேஷன்.
நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்துலையும் சரியா வராது.
அடுத்த ஒரு வேணும். உங்களுக்கு இந்த கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல ஐயா. நாமினேஷன் கிடைக்கவே இல்லை இல்ல. நீங்கள் என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயம் எழுதி கொண்டு போறீங்க. ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசோமாக்கு வைஃப் இல்லையா ராசா? ஆ?
தெரியாதா?
வெளியே அனுப்புங்க தயவு செய்து. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து.
இரவு ஒரு பொம்பளை பிள்ளை கொண்டு
தான் தெரியும். கொஞ்சம் நிப்பா.
அதானே சொந்த பள்ளியில
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும்.
சரி, ரைட் தான்.
அப்ப அந்த ஏழாயிரத்தி
அடு அடுத்த முறை
நீங்கள் செய்யலையோ தயவு செய்து.
மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரிப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
இல்ல
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம். கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க.
நீங்க பொதுமக்கள் நீங்க அரசியல் கட்சி தான் ஆராய்ச்சி உனக்கு என்ன பொதுமக்கள் கதை?
சரியா? அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருப்போம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ஜுனாம் இருக்கிறாரு, இந்த பக்கம் இருக்கு, அவங்க கிட்ட வந்து முறைப்பாடுகளை சொல்லுங்க. அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒலிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். அப்ப அந்த பாராளுமன்ற.